தாயும் அவரே தந்தையும் அவரே, தாயும் அவரே தந்தையும் அவரே, தாலாட்டுவார் சீராட்டுவார், தாலாட்டுவார் சீராட்டுவார். யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் இரண்டு மூன்று வசனங்களில் நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றான். இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தமுண்டு, சுத்தமாகு என்றார். உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான் என்று நாம் பார்க்கிறோம். ஆம் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே ஜீவித்த போது அவர் தம்மிடத்திலே வந்த குஷ்டரோகியின் மீது அன்பு கொண்டு அவனை தொட்டு அவனை சுத்தமாக்குகிறதை நாம் பார்த்தோம். குஷ்டரோகம் என்பது பாவத்திற்கு ஒப்பிடப்படுகிறது. ஆம் அருமையானவர்களே, இந்த குஷ்டம் ஒரு மனிதனை எப்படி சமுதாயத்திலிருந்து பிரித்து விடுகிறதோ, அவனுடைய சரீர அங்கங்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாய் நாசம் பண்ணி விடுகிறதோ, அதுபோல பாவமும் மனிதனை சமுதாயத்திலிருந்து பிரித்து விடுகிறது, பொல்லாதவன் ஆக்கி விடுகிறது, அவனுடைய சரீரத்தையும் கெடுக்கிறது. இன்றைக்கு பாருங்கள், குடிப்பழக்கத்தில் இருக்கிறவர்கள் குடித்து குடித்து அநேகர் மரித்து போகிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த குஷ்டரோகியை தம்முடைய வாயின் வார்த்தையினாலே சுகப்படுத்தினார். ஆனால் நம்முடைய பாவ குஷ்டம் நம்மை விட்டு நீங்க வேண்டுமானால் அதை சுகப்படுத்துவதற்கு தேவனால் வாயின் வார்த்தையினால் செய்யக்கூடிய காரியமாய் இருக்கவில்லை. தம்முடைய நீதி தொடப்படாத நிலையிலே பாவத்திலிருந்து நம்மை விடுதலையாக்க இந்த பூமியிலே அவர் மனிதனாக தோன்றி நம்மீது வரவேண்டிய பாவத்திற்கு தக்கதான தேவ தண்டனையை அவர் தன் பேரிலே ஏற்றுக்கொண்டு உங்களுக்காகவும் எனக்காகவும் கல்வாரி சிலுவையிலே ஜீவன் கொடுத்து மரித்தார். பயங்கரமான அந்த கோர சிலுவை மரணத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு பல பாடுகளைப்பட்டு அடிக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு கல்வாரி சிலுவையிலே தம்முடைய ஜீவனை கொடுத்தார். மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட கிறிஸ்து மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்தார். இந்த பாவ குஷ்டத்திலிருந்து அவர் மாத்திரம் நம்மை விடுதலையாக்க முடியும். பாவத்தின் தண்டனையிலிருந்து அவர் மாத்திரம் நம்மை விடுதலையாக்க முடியும். யாரெல்லாம் உண்மையான மனதோடு நான் பாவி என்பதை உணர்ந்து ஆண்டவரே என் பாவங்களை மன்னியும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே பாவ மன்னிப்புக்காக வேண்டுதல் செய்கிறார்களோ, அவரை தெய்வமாய், அவரை இரட்சகராய், மீட்பராய் ஏற்றுக்கொள்கிறார்களோ, அவர்களுடைய பாவங்களை மன்னிக்க அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். அந்த குஷ்டரோகி குஷ்டம் நீங்கி ஒரு சிறு குழந்தையைப் போல புது மாம்சமுடையவனாய் மாறினது போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களும் பாவம் நீங்கி பரிசுத்தமாக்கப்பட்டு இந்த உலகத்திலே புதிதான ஜீவனுடையவர்களாய் மாற்றப்படுவார்கள். நீங்களும் அந்த வாக்கியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் பிரார்த்தனையாய் இருக்கிறது. ஆமேன். நன்றி.